திமுக அதிமுக விவாதங்களை தாண்டி இன்று தமிழ்நாட்டின் பேசுபொருள் ஒரே ஒரு விஷயம்: smart meter bill shock. இந்த திடீர் பில் வெடிப்பு எப்படி வந்தது? யாராலும் புரியாத கணக்கின் பின்னால் என்ன இருக்கிறது? இதையே புரிஞ்சிக்க நம் மூன்று காமிக் லீடர்ஸ் ஒரு பொலிட்டிக்கல் ரோட் ட்ரிப் ஆரம்பிக்கிறார்கள். மதிய நேரத்துல ஒரு ஃபங்காவே ஓடுற வீட்ல இந்த மாத பில் ராக்கெட் வேகத்துல ஏறி இருக்கிறதாம். அத பார்த்த மக்கள் எல்லாம் யாருங்க இது கணக்கு போடுறது என்று டீ கடையில கோஷம் போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த குழப்பத்தையும் கோபத்தையும் கவனிக்க லீடர்ஸ் நேர்ல மீட்டரே செக் பண்ண போறாங்க. ஆனா மீட்டருக்கும் வேற குத்து. எண்ணிக்கை மேல் எண்ணிக்கை, ஒரு டிஜிட்டல் ரயில் ஓடுற மாதிரி. இதுக்கு காரணம் புரியாததால் டேட்டா சரியா, ரீடிங் எங்க தவறுது என்று கூட்டறையில கடும் விவாதம். சரி, இதுக்கு ஒரு தீர்வு தேவை என்று ஹீரோ ஸ்டைலில் நடந்து வருகிறார்கள். தமிழகமே முழுக்க eb bill shock என்ற ஹெட்லைனில் மூழ்கியிருக்கிறது. டீ கடையில கப்பு கீழே விழும் அளவுக்கு மக்கள் பில் பார்த்து ஸ்டன் ஆகுறாங்க. சோஷியல் மீடியாவோ ஒரே நெருப்பு. Memes, reels, comments. ஸ்மார்ட் மீட்டரா இல்ல நம்ம பக்கம் பணத்தை பறிக்க வரும் ரோபோட்டா என்று மக்கள் கத்திக்கிட்டே இருக்காங்க. யுவா வாக்காளர்கள் நேரடியாக கேள்வி: ஸ்மார்ட் மீட்டர் நம்ம பிள்ளையே கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு ஸ்மார்ட்டானதாக இருக்குதா என்று. ஆணையங்களின் கண்ட்ரோல் ரூம்ல கிராஃப்ஸ் ராக்கெட் வேகத்திலே ஏறுது. டாரிஃப் பிரேக் டவுன்னு சொன்னாலே மக்கள் அடிக்கடி கேட்கும் புதிர், இந்த கணக்கை யாருக்கு புரியும்? அடுத்த வீட்ல பில் வேற, நம்ம வீட்ல பில் வேற, இது எப்படி சாத்தியம் என்று மக்களே குழம்பி போயிருக்காங்க. மீட்டருக்குள்ள நடக்கிற கணக்க சைபர் படத்துக்கு ஈடான டெக்னாலஜி த்ரில்லர். மக்கள் கோரிக்கை ஒன்றே: தெளிவு, சரியான ரீடிங், பொதுமக்கள் புரியும் விதமான கணக்கு. டெஸ்ட் லேப்ல ஒரு பல் மட்டும் ஏட்டினாலும் மீட்டர் ஜெட்டு வேகத்துல ஓடுறத பார்த்த லீடர்ஸுக்கு சிரிக்கணுமா கவலைப்படணுமான்னு தெரியல. முடிவில் சூரிய அஸ்தமனம் போல அமைதியாய் ஒரு கேள்வி மட்டும் மீதம்: eb bill சிரிப்பா சீரியஸா? இதை முடிவு செய்வது யார் தெரியுமா? நீங்கள்தான்.